நான் பாயிண்ட் போடலையே.
அது எடுவே அதில்
குறவன்குடி சாலூர் நடந்துச்சு.
அதில் குறவன்குடி ஜெயிச்சு. அடுத்த எடு. அதில் வல்லாளப்பட்டி உலக குச்சம்பட்டி. அதில்
உலச்சம்பட்டி வல்லாளப்பட்டி
வளச்சம்பட்டி வெளியாச்சு. அடுத்து பெருங்காலக்குடி தமராக்கி தமராக்கி பூஞ்சித்தி
முனியன்
பூஞ்சித்தி பூஞ்சித்தி முத்தங்குடி சமத்துவபுரம்.
முத்தங்குடி சமத்தபுரம்
அதில் யார் ஜெயிச்சது? முத்தங்குடி. முத்தங்குடி
சரளவெட்டி ஐயர்பட்டி.
அதில் சரவணக்குடி தானே ஜெயிச்சது.
ஆமாம், எழுதிட்டியா?
எழுதிட்டே இருக்கு. மொத்தம் பதினாறு டீம் வந்துருக்கு.
அப்புறம் பழையூர் முண்டியநல்லூர்.
பதினாறு ரவுண்டு, இன்னும் அஞ்சு ரவுண்டுண்ணே.
மூணு ரவுண்ட் இருக்கு இன்னும். இது அறுபது சிவப்போ, இன்னும் மூணு ரவுண்டு. அவ்வளோதான்.
Friends club Keezha Vadakkur versus M M B Pandankudi. வாங்கப்பா, வெயிட் போடணும், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
டேய் கோயிலுக்கு போகணும்.
கீழ வடக்கூர் வெர்சஸ் எம்எம்பி பதினெட்டாங்குடி. வாங்க, வெயிட் போடணும்.
ஏழு ஆமாம்.
முதல் வெற்றி புள்ளி ராக்கெட் ஆமூர்.
இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கீழ வடக்கூர் வெர்சஸ் எம்எம்பி பதினெட்டாங்குடி. வாங்கப்பா, வெயிட் போடணும்.
Third raid, two one right third raid.
நீங்க லேட் பண்ணீங்கன்னா ஒரே அஞ்சு.
டேய் டேய் வாடா, உள்ள வாங்கடா.
Third raid ஆமூருக்கு third raid. Mallakottai ஒரு வெற்றி புள்ளியும், ராக்கெட் ஆமூர் ஒரு வெற்றி புள்ளியும். தேர்ட் ரைட் ராக்கெட் ஆமூருக்கு தேர்ட் ரைட். மல்லாக்கோட்டை இரண்டு, ராக்கெட் ஆமூர் ஒன்று.
எம்எம்பி பதினெட்டாம் குடி வந்து வெயிட் போட்டாங்க. நேந்திரன் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கீழ வடக்கூர்
தேர்ட் ரைட் மல்லாக்கோட்டை அணிக்கு தேர்ட் ரைட்.
இருக்கீங்களா இல்லையா?
மல்லாக்கோட்டை அணிக்கு தேர்ட் ரைட்.
கமிட்டிக்கு ஒரு தகவலா சொல்லுங்க.
மல்லாக்கோட்டை மூன்று வெற்றி புள்ளிகள், ராக்கெட் ஆமூர் ஒரு வெற்றி புள்ளிகள்.
நேந்திரன் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கீழ வடக்கூர் வெயிட் போடுவாங்க. இல்ல இருக்கீங்களா இல்லையா? கமிட்டில தெரியுங்க.
ராக்கெட் ஆமூர் இரண்டு, மல்லாக்கோட்டை மூன்று. விறுவிறுப்பான ஒரு ஆட்டம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆயிடுச்சு. மல்லாக்கோட்டை நான்கு, ராக்கெட் ஆமூர் இரண்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ஆயிடுச்சுப்பா. வாங்க, டக்கு டக்குன்னு வந்தீங்கன்னா டைம் கொடுப்போம்னே, இல்லைன்னா ஒரே ஏழு தேர்ட் ரவுண்ட் வரைக்கும் வந்து பார்த்துக்கோங்க. நீ இறங்குற பொறுத்து டைமிங்.
மாப்பிள்ள ஏ மண்டை எப்பனு கொடு. கண்ணு மொழி ரெண்டையும் இங்க நோண்டி விட்டுருவேன். இத்தினோன்னு கூறு.
கடைசி ஐந்தே நிமிடம்.
பதினெட்டாம் குடி வெயிட் போட்டாங்க.
சாரி சாரி சாரி
கீழே வடக்கூர் பதினெட்டாம் குடி உள்ள இறங்கி நீங்க வராம இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஸ்கிராச் அடிக்கப்படும்.
அட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஐந்தே நிமிடம். மல்லாக்கோட்டை நான்கு, ராக்கெட் ஆமூர் இரண்டு.
சார் தேரு
தேர்ட் ரைட் மல்லாக்கோட்டை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஒரு டீம் எக்ஸ்ட்ரா இருக்கும். யார் பதிவு சொன்னது? யாரு பதிரம்ட்டீங்களா? பதிரம்ட்டீங்களா? இப்போ டீமு இல்லை, அந்த பையன் சொல்கிறாப்புல. நான் எங்கடா சொன்னேன்? இதோ தங்கப்பாண்டி சொன்னாராம்ல. டீம் பதிரம்ட்டீங்களா? டீம் இல்லை, ரவுண்டு போட எப்படி போடுவீங்க?
சார் தேரு ஆமூருக்கு தேரு.
பாயிண்ட் சொல்லு.
மூணு நாலு ஆமூர் மூணு மல்லாக்கோட்டை நாலு.
ஆமூர் மூன்று, மல்லாக்கோட்டை நான்கு.
தேரு
Third raid two or third raid. கடைசி நான்கே நிமிடம்.
யாரா அவன்கிட்ட போடா. அதுவும் பாயிண்ட் தானே. இந்த நாலு நாலு அஞ்சு நாலு
ஆமூர் ஐந்து, மல்லாக்கோட்டை நான்கு. கடைசி மூன்றே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி மூன்றே நிமிடம். ராக்கெட் ஆமூர் ஐந்து, மல்லாக்கோட்டை நான்கு. விறுவிறுப்பான ஆட்டம்.
நேந்திரன் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கீழ வடக்கூர் வெயிட் போட வரீங்களா இல்லையா?
ஏன் டாடா சங்க தலைவர் நீனு உன்னையே பின்னாடி ஒருத்தர் ஆடு மூணுங்க பொண்ணான புத்தம் போடுறீங்களா என்ன? ஏ கேட்கணும்ல, இது என்ன? அவர் தானே சொல்லணும், வந்திருக்காரு. கையில மேலவே முத்துவாங்க, மேல முத்த மாட்டாங்க.
கடைசி இரண்டே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி இரண்டே.
அந்த கீழ வடக்கூர் இருக்கீங்களா இல்லையாப்பா?
Third raid.
அப்படி பாலா கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
எங்களுக்கு சிறப்பு பரிசளித்த பேச்சு புத்தான் அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஏ எந்திரிங்க. ஏ அந்த அண்ணன்ட்ட கொடு. சால்வ் எடு.
Third raid two வாட்டை தேர்ட் ரைட்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு அளித்த அன்பு சித்தப்பா பேச்சு முத்து அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
இரு அணியும் சம புள்ளி ஐந்து ஐந்து. ராக்கெட் ஆமூர் ஐந்து, மல்லாக்கோட்டை ஐந்து. இதெல்லாம் ஆட்டம். மல்லாக்கோட்டை அணியினருக்கு மல்லாக்கோட்டை அணியினருக்கு தேர்ட் ரைட் டூ வாட்டை தேர்ட் ரைட்.
லைவ்டா நீ போடு எஸ்எஸ் மீடியா யூடியூப்ல
கடைசி ஒரே நிமிடம். ராக்கெட் ஆமூர் ஆறு, மல்லாக்கோட்டை ஐந்து. விறுவிறுப்பான ஆட்டம்.
நேந்திரன் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கீழ வடக்கூர். பா இருக்கீங்களா இல்லையாப்பா? அது கமெண்ட்ல இருந்து பாரு சொல்லிட்டு போங்கப்பா.
Two time at over. ரெண்டு அணிக்கும் டைம் அவுட் கிடையாது. ராக்கெட் ஆமூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் மல்லாக்கோட்டை அணியர் ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
பா கீழ வடக்கூர் வரீங்களா இல்லையாப்பா? வெயிட் பண்ண சீக்கிரம் வாங்கப்பா. எம்எம்பி வேண்டாங்குடி ரோடு வரலாம்.
Right.
இல்ல அப்பா கீழ வடக்கூர்
அரே உங்க மெடல் கழட்டா.
சீக்கிரம் வாங்க, வெயிட் போடணும். ரவுண்ட் முடிய போகுது. உங்களுக்கு முன்னாடி எம்எம்பி வேண்டாங்குடி உள்ள இருந்தா கண்டிப்பா ஸ்கிராச் அடிப்போம்.
Game over. Win by Rocket Amur. Mallakottai அணி கேப்டன் கம்பி நடுவு.